அந்த மணிப்பூர் ஒரு மாநிலம் ஒண்ணு இருக்கு, அங்க வந்து பெண்களை வந்து நிர்வாணமா பிடிச்சி எடுத்துட்டு போனாங்க.
ஆமா ஆமா ஆமா.
அதுல யாராவது இது வரைக்கும் கண்டிச்சு ஒரு கண்டனம் பண்ணிருக்காங்களா?
இல்ல இல்ல இல்ல.
அப்ப அன்னைக்கெல்லாம் நாவை அடக்கிட்டு உட்காந்துட்டாங்க.
ம்
இன்னைக்கு தமிழ்நாட்டு பெண்களை பேசுறதுக்கு அவங்களுக்கு என்ன தகுதி இருக்கு முதல்ல?
ம் ம்
ம் முதல்ல எங்க யார என்ன பேசணும் முதல்ல தகுதியோட பேசணும். அது போக முதல்ல நாவடக்கத்தோட பேசணும்.
ம் ம் ம்
ஆமா, அவங்க சாதாரண பொறுப்புல இல்ல, அப்படிதானே ஐயா?
ம் ஆமா ஆமா. மாண்புமிகு மாண்புமிகு மத்திய அமைச்சர் ம்
மத்திய அமைச்சரா இருக்கிறாங்க. அப்போ அப்படி இடத்துல இருக்கவங்க மாண்பு, அதாவது மாண்பா பேசணும் முதல்ல.
ம்
மாண்பு இல்லாம சும்மா வாய்க்கு வந்ததெல்லாம் பேசக்கூடாது.
ம்
ஆனா இன்னைக்கு அத்தனை கட்சி தலைவர்களும் இன்னைக்கு கண்டனம் பண்ணியிருக்காங்க.
ஆமா.
ஆஹ் கண்டனம் பண்ணதை கண்டிப்பா நான் வரவேற்கிறேன்.
ம் வழக்கு மாற்றிட்டாங்க ஐயா.
அது போக வழக்கும் பதிவு செஞ்சிருக்கிறாங்க, அதையும் நான் வரவேற்கிறேன்.
ஆமா ஆமா. ம் குஷ்பு வந்து பாத்தீங்கன்னா அந்த பெ பெண்கள்ட்ட வந்து ஆயிரம் ரூபாய் பிச்சை போடுற மாதிரியும் அதையும் பேசுனாங்க.
ஆமா, அது போக இப்போ சரி அதெல்லாம் ஆமா அவங்களும் ரொம்ப இழிவுபடுத்தி பேசியிருக்கிறாங்க.
ஆமா
அதாவது என்ன, இன்னைக்கு சுயமரியாதையாக இருக்கணும் வாழணுங்கிறதுக்காக தான் இன்னைக்கு கவர்மெண்ட் வந்து அதாவது பெண்களுக்கு அதாவது.
ஆமா ஆமா.